எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கு நிவாரணம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். களுத்துறை ஹொரணையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வரவிருக்கும் பருவமழை காலத்திற்காக அரிசி கையிருப்புகளை பராமரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதால் மேலும் அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்படாது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதன்போது தொடர்ந்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அரிசி பற்றாக்குறை ஏற்பட்டதை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் இலங்கையில் மீண்டும் இதுபோன்ற ஒரு சிதைந்த சந்தை உருவாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் உறுதி அளிப்பதாக அவர் தெரிவித்தார். அத்தோடு இந்த பெரும்போகத்தில் தனியார் துறையிடம் மட்டுமல்லாமல் அரசாங்கத்தின் கைகளிலும் நெல் உள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட ஒரு ரூபாய் கூட அதிகமாக விற்க அவர்கள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் முதியோர், சிறுநீரக நோயாளிகள், அரசு ஊழியர் சம்பளம், மகாபொல கொடுப்பனவு மற்றும் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் ஒரு குறிப்பிட்ட தொகையால் அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போன்ற பொருளாதார நெருக்கடி ஏற்பட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதையும் உறுதி செய்துள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயர் பலகையின் Tamil மொழிக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டிருந்ததை பார்த்து தான் அதிர்ச்சியுற்றதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மட பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாடல் காரியாலயத்தை இன்று தினம் திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய அரசின் நிதி பங்களிப்புடன் திறந்து வைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மையமானது திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குறித்த நிகழ்வில் நானும் அதிதியாக கலந்து கொண்டவன் என்ற வகையில் பெயர் மாற்றம் தொடர்பில் திரை நீக்கத்தின் போதுதான் அவதானித்தேன். திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றியது குற்றமல்ல. யாழ்ப்பாணத்துக்காகவே உரித்தான பெயர்களான யாழ் கலாச்சார மையம் அல்லது யாழ் பண்பாட்டு மையம் என்ற பெயர் சூட்டியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பதுதான் தனிப்பட்ட கருத்து. பெயர் சூட்டும் நிகழ்வில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என காட்சிப்படுத்தப்பட்ட இலத்திரனியல் திரையில் தமிழுக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டமை கவலை தரும் விடயமாக இருந்தது என அதனை பார்த்து நான் அதிர்ச்சியடைந்தேன். Tamil மக்கள் வாழும் பகுதியில் தமிழுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். சில வேளை தெரியாமல் சில தவறுகள் இடம்பெற்று இருக்கக்கூடும். அந்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் நான் இன்னும் கலந்துரையாடவில்லை. நிச்சயமாக அது தொடர்பில் கலந்துரையாடி இனிவரும் காலங்களில் தவறுகள் இடம்பெறா வண்ணம் செயற்பாடுகளை முன்னெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி கேவாவசம் உத்தரவிட்டுள்ளது தகவல்கள் வெளியாகியுள்ளது. உள்நாட்டு போர் நடைபெற்ற போது இலங்கை பற்றிய தகவல்களை அதிகாரப்பூர்வமற்ற இந்திய ஊடகம் ஒன்றுக்கு சட்டவிரோதமாக வெளியிட்டது தொடர்பாக அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு ஒன்றில் அவர் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை இந்தியாவில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தமையால் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என அவர் தரப்பு வழக்கறிஞரும் மன்றில் தெரிவித்திருந்தார். அத்துடன் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் அடுத்த திகதியில் அவர் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அந்த காரணங்களை நிராகரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் விலைகளை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை விரைவில் பரிசீலிக்க சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என ஜனாதிபதி anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். களுத்துறை கட்டுக்கரந்தவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலைகளை குறைப்பதற்கு சிறிது காலம் எடுக்கும் என தெரிவித்த ஜனாதிபதி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் கடனை திருச்சேரி உள்வாங்கிய பிறகு எரிபொருளுக்கு ஒரு பாரிய வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அதன்படி பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சுமார் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை திருச்சேரி உள்வாங்கியுள்ளதாகவும் அந்த கடனை வசூலிப்பதற்காகவே எரிபொருளுக்கு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடனை அடைக்கும் வரையில் எரிபொருளுக்கான வரியை நீக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலைகளை குறைப்பதற்காக கடன் செலுத்தும் காலத்தை விரைவில் நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பரிசீலிக்க நிதி அமைச்சு, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கியுடன் கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anura மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பெரும்போக நெல் கொள்வனவு நடவடிக்கைகளில் முப்படையினரின் ஒத்தாசைகளை பெற்றுக்கொள்ள அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. களஞ்சிய சாலைகளை புனரமைக்கும் பணிகளில் முப்படையினரின் மனித வளம் மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளது. தற்போதைக்கு நெல் கொள்வனவு சபையின் இருநூற்றி ஒன்பது களஞ்சிய சாலைகள் மற்றும் சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான இரண்டு களஞ்சிய சாலைகள் என்பன கொள்வனவு செய்யப்படும் நெல்லை களஞ்சியப்படுத்த தெரிவு செய்யப்பட்டுள்ளன. அவற்றின் புனரமைப்பு பணிகள் இம்மாத இறுதிக்குள் பூர்த்தி செய்து கமத்தொழில் அமைச்சுக்கு பாதுகாப்பு அமைச்சு இணக்கம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு கிலோ அம்பருடன், அதாவது திமிங்கலத்தின் வாந்தி, மீனவர் ஒருவர் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடைய மீனவர் ஒருவரே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தனது வீட்டில் அம்பர் தொகை மறைத்து வைத்துள்ள நிலையில் அதனை நீர்கொழும்பு பகுதியில் உள்ள வர்த்தகர் ஒருவருக்கு விற்பனை செய்ய தயாராக இருந்தபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வாடகை வீட்டுக்கு குடிபெயர உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு ஏழு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பான முக்கிய தகவலை ஜனாதிபதி anura Kumara Dissanayake நேற்று வெளியிட்டிருந்தார். இந்த செய்தி ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்ட பிறகு மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு அவர்களது நண்பர்களிடமிருந்து ஏராளமான தொலைபேசி அழைப்புகள் வந்ததாக தகவல்கள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தின் பிரச்சினை தொடர்ந்து வருவதால் மஹிந்த ராஜபக்ஷவின் மூத்த மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இங்கிருந்து வெளியேறுவது குறித்து திட்டமிட்டுள்ளார். அதற்கமைய அங்கிருந்து வாடகை வீட்டுக்கு செல்வது பொருத்தமானது என நேற்று நாமல் தனது தந்தையிடம் பரிந்துரைத்ததாக தகவல்கள் வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்திற்கான வாடகை மாதத்துக்கு நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் வழங்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்திற்கான வாடகை மாதத்திற்கு நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் வழங்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் அமைச்சர்கள் மெய்க்காப்பாளர்களுடன் கூடிய வாகனங்களால் புடைசூழ அழைத்து செல்லப்பட்ட போதிலும் இன்று எந்த அமைச்சரும் மெய்க்காப்பாளர்களுடனோ அல்லது மோட்டார் வாகன பேரணிகள் பயணிப்பதில்லை என ஜனாதிபதி anura Kumara Dissanayake தெரிவித்தார். ஒரு ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக ஆண்டுதோறும் எழுநூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். களுத்துறை கட்டுக்கூர்ந்த பகுதியில் நடைபெற இருந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி anura Kumara Dissanayake இதனை தெரிவித்தார். ஆயிரக்கணக்கான முப்படை போலீஸ் துறை அதிகாரிகள் உள்ளமையால் அவர்கள் அனைவரும் அகற்றப்பட்டு தற்போது அறுபது பேர் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். அதே சமயம் ஏதேனும் புகார்கள் இருந்தால் பாதுகாப்புக்கு உள்ள அறுபது பேரும் நீக்கப்படுவார்கள். அதே சமயம் ஏதேனும் புகார்கள் இருந்தால் பாதுகாப்புக்கு உள்ள அறுபது பேரும் நீக்கப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி anura Kumara தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் வீட்டின் மதிப்பிடத்தக்க மாத வாடகை நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் என்றும் சட்டத்தின்படி ஜனாதிபதிக்கு ஒரு வீடு அல்லது அவரது சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு உரிமை உண்டு என்றும் ஜனாதிபதி கூறினார். முன்னாள் ஜனாதிபதிக்கு வீடு இல்லை என்றால் அவரது சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு பெற உரிமை உண்டு. நாங்கள் ஒரு வீடு வாங்கி எங்கள் சம்பளத்தில் மூன்றில் ஒன்றை செலுத்துகின்றோம். அதாவது முப்பதாயிரத்துக்கு அல்லது மீதமுள்ள பணத்தை செலுத்தி வாடகையிலேயே தங்கலாம் அல்லது மாத வாடகை நான்கு தசம் ஆறு மில்லியன் கொடுத்து வெளியே தங்கலாம் என்று ஜனாதிபதி anura Kumara Dissanayake கூறினார். கேரளாவில் காதலனை விஷம் கொடுத்து கொன்ற பெண்ணுக்கு மரண தண்டனை விதித்து கேரளாவின் நெய்நான்றியன்கரை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரளாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இளைஞர் ஒருவர் குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொல்லப்பட்ட வழக்கில் இளைஞரின் காதலி உட்பட மூவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞர் அருந்திய குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சந்தேகத்தின் பேரில் அந்த இளைஞனின் காதலி உட்பட மூவரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து நடைபெற்று வந்த வழக்குகளின் முடிவில் கடந்த வெள்ளிக்கிழமை இவர்கள் மூவரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காதலனை கொன்ற காதலிக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.